நாளாகவே பார்த்தீங்கன்னா என் பையன் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறான். இவனை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. இவனுக்கு பசி தூண்டுற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சே கொடுத்தே ஆகணும் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பிரண்டை செடி மழை இடத்துக்கு நிறையா துளிர் விட்டுருந்துச்சு.
கூடவே பார்த்தீங்கன்னா காயும் காய்ச்சிருந்துச்சு. இது பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. இந்த பிரண்டை சட்னி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் சாப்பிட்லாம். மெயினாக இது வயிற்று புண்ணு ஆற்றும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பசி எடுக்காமல் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த பிரண்டை சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு நல்லா பசியும் எடுக்கும். இந்த பிரண்டை செடியில் மேலே இருக்கிற பாகத்தை மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். மேலே லைட்டாக துளிர் விட்டுருக்கு பாருங்கள், அது மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. மற்றதெல்லாம் நம்ம அதுலேருந்து எடுக்கக்கூடாது. இந்த செடி நம்மளுக்கு கிடைக்கிறதே ஒரு அபூர்வம் தாங்க. ஏன்னா இது சந்தையிலே இருக்காது, சூப்பர் மார்க்கெட்லேயும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. இது வந்து வில்லேஜ் சைடு, இந்த மாதிரி காடு மேடு அந்த மாதிரி இருக்கிற சைடில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இல்லாட்டி இது வந்து நர்சரியில் வாங்கி செடி போட்டு வச்சிங்கன்னா கூட வைக்கலாம். பையனுக்கு தானே, அதனால் அளவாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்பவும் போல் எல்லா சட்னியும் செய்கிற மாதிரி தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், வெங்காயம், பூண்டு, அப்புறம் வரமிளகா, புளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம பிரண்டையை வந்துட்டு இதில் இருக்கிற நார் இருக்கும், அந்த நாரை உரிச்சிட்டு தான் நம்ம வந்து இதில் சேர்த்து செய்யணும். கையில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி கையில் அரிப்பெடுக்கும். மேலே லைட்டாக அந்த நார் மட்டும் எடுத்துகிட்டு இந்த உள்ளே இருக்கிற சதையை நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். மெயினாக கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இது தோலை விரிங்க. அதை ஓரளவுக்கு வணங்கிடுச்சு வெங்காயம் பூண்டுலாம். அது கூடயே நான் சேர்த்து வணக்கிக்கிறேன். எனக்கு அம்மிக்கல்லில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அம்மிக்கல்லில் நான் வந்து இதை நான் அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சிக்கலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா பிரண்டையில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் கால்சியம், விட்டமின் சி, நார்ச்சத்து இதெல்லாம் நிறையாவே இருக்குது. இது நீங்கள் குழந்தைகளுக்கு சட்னியோ இல்லை துவையலோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட டைமுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் இது வந்து நீங்கள் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். வயசானவங்களுக்குலாம் கை கால் மூட்டு வலிலாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் இது கொடுத்தீங்கன்னா நல்லாவே கேட்கும். அப்புறம் அல்சராக இருக்கிறது, அப்புறம் குடலில் புண்ணாக இருக்கிறவங்க இந்த சட்னி செஞ்சு கூட சாப்பிட்லாம், நல்லாவே கேட்கும். வாயு புண், அஜீரணம், மலச்சிக்கல், குடல் புண் இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரண்டை சட்னி பெனிஃபிட். செரிமான கோளாறு உள்ளவங்களுக்கும் இந்த சட்னி செஞ்சு கொடுக்கலாம், நல்லாவே கேட்கும். அம்மியில் அரைச்ச இந்த பிரண்டை துவையில சட்டியில் ஒரு கை சோறு போட்டு நல்லா பிரட்டி எடுத்து 2 உருண்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். கூட எலும்புச்சம்பழம் ஊறுகாவும் சைடிஷாக வச்சுக்கிட்டேன். பிணைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பிரண்டை துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.